கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு அக்கறை நோக்கி. ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலோகம் எங்குமுள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாய் பிரசங்கிக்கப்படும். மத்தேயு இருபத்தி நான்கு பதினான்கு. டாசன் ட்ராட்மேன் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்த ஒருவர். வேதவசனங்களை நன்கு மனப்பாடம் செய்து ஒப்புவிப்பார். ஆனால் அனுதின வாழ்க்கையில் திருடனாகவும் குடிகாரனாகவும் வாழ்ந்து வந்தார். சபையில் ஒரு நாள் யோவான் ஐந்தாம் அதிகாரம் பிரசங்கிக்கப்பட்டது. ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்தை கொண்டு தேவன் அவரோடு இடைப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் லெஸ் பென்சர் என்ற கப்பலோட்டி டாசனிடம் அவரின் சாட்சியையும் சுவிசேஷத்தையும் தன் சக கப்பல் பணிய ஆட்களுக்கு பிரசங்கிக்குமாறு அழைப்பு கொடுத்தார். டாசன் ஒப்புக்கொண்டு சென்றார். அங்கு பனிரெண்டு பேர் இருந்தனர். அந்த பனிரெண்டு பேரும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு மேலும் இருபத்தி நாலு பேரை ஆதாயம் செய்தனர். இந்த ஊழியம் சங்கிலி தொடராக வளர்ந்தது. விரைவில் நூற்றி இருபத்தி ஐந்து பேர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டனர். உடனே நெவிகேட்டர்ஸ் மினிஸ்ட்ரி என்ற இயக்கத்தை ஆரம்பித்தார். நெவிகேட்டர்ஸ் என்றால் உலகம் என்னும் கடலில் வாழ்க்கை என்னும் படகை ஓட்டிச் செல்பவர்கள். இவ்வியக்கத்தின் மூலம் பல கிறிஸ்தவர்கள் உலகின் பல பகுதிகளுக்கு மிஷினரிகளாக அனுப்பப்பட்டனர். அவர்கள் மூலம் பலர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டனர். இயேசு கிறிஸ்து சொன்ன உவமையில் பரலோக ராஜ்யத்தை பற்றி கூறும்போது புறஜ் தேசத்திற்கு பிரயாணமாய் போகிற ஒரு மனுஷனோடு ஒப்பிட்டு பேசுகிறார். அவன் தன் ஊழியக்காரனை அழைத்து வேலைக்காரர்களில் திறமைக்கேற்ப ஐந்து இரண்டு ஒன்று என்று தாளந்து கொடுத்து செல்கிறார். வெகு நாட்கள் கழித்து திரும்பி வரும்போது ஐந்து தாளந்து வாங்கினவன் மேலும் ஐந்து தாளந்துகளை சம்பாதித்து பத்து தாளந்தாக மாற்றினான். இரண்டு வாங்கினவன் மேலும் இரண்டு தாளந்துகளை சம்பாதித்திருந்தான். ஒரு தாளந்தை வாங்கினவனோ புதைத்து வைத்தான். எஜமான் மற்றவர்களை பாராட்டிவிட்டு ஒரு தாளந்து கொடுத்தவனிடம் அதை வாங்கி ஐந்து தாளந்து உள்ளவனிடம் கொடுத்துவிட்டு அவனை புறம்பான இருளில் போடச் சொன்னாராம். நாம் இலவசமாய் அவரது கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த ரட்சிப்பை நாம் பிறருக்கு இலவசமாய் கொடுத்து தேவனின் ராஜ்யம் விரிவிட செயல்பட வேண்டும். உலகம் என்னும் கடலில் பல அலைகளின் நடுவில் வாழ்க்கை என்னும் கப்பலை ஓட்டிச் சென்று அக்கறை நோக்கி பயணப்படுகின்ற அநேகர் கஷ்டப்படுகின்றனர். நாம் அவர்களுக்கு இயேசுவின் சுவிசேஷத்தை அறிவித்து கப்பல் சேதமாகாமல் கரை சேர்ப்பதற்கு வேத வசனத்தை நாம் கற்றுக் கொடுப்போம். அப்பொழுது அந்த கப்பல் ஆண்டவரது பரலோக கரை வந்து சேரும். ஜெபம்.
அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அக்கறை நோக்கி நாங்கள் பயணிக்கும் போது எங்களோடு கூட ஒரு கூட்ட ஜனங்களை ஆண்டவரே உமது மந்தையில் சேர்க்கவும் உமது ராஜ்யம் விரிவடைவதற்கு செயல்பட எங்களை எடுத்து பயன்படுத்தியறலும். ஆண்டவரே, எத்தனையோ பேர் வாழ்க்கை என்னும் கடலில் ஆண்டவரே இந்த படகில் திசை தெரியாமல் தத்தளித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வேத வசனத்தை கற்றுக் கொடுக்கவும் ஆண்டவரே நங்கூரமான உம்மை அவர்களுக்கு அறிவிக்கவும் எங்களுக்கு கிருபை செய்தருளும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை இந்த நாளில் எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.